Hi everyone. Vibe with Paaru part two போட்டிருக்காங்க. பார்க்குறப்ப வந்துட்டு உண்மையிலேயே நான் என்னெல்லாம் வந்துட்டு சந்தேகப்பட்டனோ அதெல்லாம் வந்துட்டு அவங்களுக்குள்ள ஓடி இருக்குன்றது தான். நான் பெரும்பாலும் நான் உங்கள்கிட்ட நான் பேசினதெல்லாம் என்ன அப்படின்னா, என்- இப்போ அஹ், பாரு கம்ருதீன் பண்ணினது நீதி நேர்மை அஹ், அதெல்லாம் நான் பேசல. நான் அவங்க பண்ணது எல்லாமே கரெக்டுன்றதையும் நான் பேசல. அவங்க தப்பு பண்ணப்ப நான் சுட்டி காட்டியும் நான் பேசியிருக்கேன். நான் ஆஹ் இது தேவையா இங்க? இந்த பொண்ணு இவ்ளோ போல்டான பொண்ணு, இவ்ளோ மெச்சோர்டான பொண்ணு, எதுக்கு வந்து ஒரு பப்ளிசிட்டி பண்றா அப்படின்றதெல்லாம் வந்துட்டு நான் பேசியிருக்கேன் நானு. பட் பாரு சைட்ல இருந்துட்டு அது ஓப்பன் அப் ஆகுறப்ப வந்து லைக் என்ன சொல்றது, எல்லாருக்கும் இருக்கிற அந்த எமோஷ்னல் ஆசிலேஷன் வந்துட்டு அவங்களுக்குள்ளேயும் எவ்வளோ இருந்திருக்குன்றத வந்துட்டு ஒன்றும் இல்லை, ரொம்ப நேரம்லாம் கிடையாது அது. பட் ஆனால் வந்து அந்த டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ்ல வந்துட்டு அவங்க எமோஷ்னல் எவ்வளோ ஆசிலேட் ஆச்சு, அவங்க எப்படி எமோஷ்னலா பிரேக் ஆனாங்கன்றதெல்லாம் சொல்றப்போ அவங்க ரொம்ப சிரிச்சிட்டு சொல்றாங்க இன்னைக்கு. பட் அன்னைக்கு நானு ஆஹ், அவங்க ரெட் கார்டு வாங்கிட்டு ரெண்டு பேருமே வந்து சோஷியல் மீடியா பக்கம் வரல. ஆஹ் பாருவோட அட்மின் சைட்ல இருந்து மட்டும்தான் வந்துட்டு ஆஹ் அந்த கண்டினியூஸா அந்த இது வந்துட்டே இருந்தது, போஸ்ட்டுங்க வந்துட்டே இருந்தது. பட் ஆனா பாரு சைட்ல இருந்தோ இல்ல பாருவோட கம்ருதீன் சைட்ல இருந்தோ எந்த போஸ்ட்டுமே வரல. சோ நான் எல்லாரையுமே கேட்க ஆரம்பிச்சேன், எப்படி இருக்காங்க அங்க, இதுல இருந்து பிக் பாஸ் இதுல இருந்து வந்துட்டாங்களா வெளியில, இல்ல அங்கேயே வந்துட்டு அஹ் சில சமயம் வந்துட்டு உள்ளேயே வச்சிருந்த அப்புறம் அனுப்புவாங்க அந்த மாதிரி. சோ வெளியில வந்தாங்களா, அவங்க மனநிலை எப்படி இருக்கு, யாராச்சும் பாத்தீங்களான்னு ஒவ்வொருத்தரையும் கேட்டுட்டு இருக்கிறப்ப எல்லாருமே வந்துட்டு அவங்க ரெண்டு பேருமே ரீச்சபிள்ல கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவங்கள பத்தி எந்த தகவலுமே தெரியல அப்படின்னு சொல்றப்போ எனக்கு உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருந்துட்டே இருந்தது. ஆஹ் இன்னைக்கு எல்லாம் சட்டு சட்டுன்னு முடிவு பண்றாங்கல்ல, கொஞ்சம் யோசிச்சு கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. மெச்சூரிட்டி லெவல் இன்னைக்கு எல்லாருக்குமே கம்மியா இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நான் எடுத்தேன் கவுத்தேனாக்கா ஏதாச்சும் ஒரு முடிவு பண்ணி தொலைச்சிடுறாங்க. ஸோ எனக்கு ரொம்ப பயமா இருந்தது. ஆஹ் எ- என்ன என்ன பண்றோம் இப்ப நம்ம? இப்போ எ- எனக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு இல்லைங்களா? இப்ப நான் ரெவ்யூ பண்றேன், ரெவ்யூ பண்றப்போ வந்துட்டு இந்த மாதிரி ஒரு விஷயம் ச- என்ன சொல்றது, ரெட் கார்டு கொடுக்குற அளவுக்கு ஒரு விஷயமே அந்த இடத்துல நடக்கல. அப்படி இருக்கும் நீங்க ரெட் கார்டு கொடுக்கணும் இந்த விஷயத்துக்கு அப்படின்னா சபரிக்கு கொடுத்துருக்கணும். ஆனா நீங்க எங் சபரிக்கு என்ன பண்ணீங்க? I'll come to that. But எனக்கு எப்படி இருந்தது, ரெட் கார்டு கொடுத்துருக்காங்க, இதுங்க ரெண்டு பசங்களும் வெளியில போயிருக்கு, என்ன ஆனாங்க தெரியல, என்ன ஆனாங்கன்னு தெரியல. ஆஃப்டர் that தான் வந்துட்டு நான் இவங்க பண்ண தப்ப வந்துட்டு நான் நியாயப்படுத்தவே இல்லை எந்த இடத்துலயும். நான் என்ன சொல்றேன், இவங்க பண்ணின தப்புக்கு நீங்க கொடுத்த தண்டனை ரொம்ப பெருசு, தௌசண்ட் டைம்ஸ் பிக்கர் அப்படின்றது தான் நான் சொல்றேன் நான்.
ஏன்னா வந்துட்டு அந்த நீங்க பனிஷ் பண்ண அந்த எடுத்த ஆயுதம் அளவுக்கெல்லாம் அங்க எந்த தப்பும் வந்துட்டு அவங்க பண்ணலன்றது தான் வந்துட்டு நான் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கிறது. இதனால வந்துட்டு பாருவோட பிஆர் எவ்வளவு காசு கொடுத்தாங்க, இன்னும் கொடுத்துட்டு இருக்காங்களா, ஓஎம், இது இந்த மாதிரி நிறைய வந்துட்டு எனக்கு வந்துட்டு இருக்கு. பட் எனக்கு கவலை கிடையாது. என்னோட பார்ட் என்னவோ நான் அதை பண்ணிட்டு இருக்கேன். நான் நான் வந்து ஏன்னா அந்த அளவுக்கு நான் ஹர்ட் ஆயிருந்தேன். லைக் அவங்களுக்கு என்ன ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு. ஆஹ் பாரு அப்படின்றப்ப கொஞ்சம் எனக்கு தைரியம் இருந்தது. ஏன்னா அவங்க அம்மா டீச்சர். ஸோ அவங்க வந்துட்டு ப்ராப்பரா வந்துட்டு ஒரு கைடன்ஸா இருப்பாங்க அப்படின்றது எனக்கு இருந்தது. ஆஹ் கம்ருதீன் ஆஹ் வந்துட்டு எனக்கு ரொம்பவே பயமா இருந்தது. கம்ருதீன் சைட்ல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா அவங்க அக்கா அவங்க அக்காவும் வந்துட்டு கம்ருதீன் மாதிரி ரொம்ப இன்னோசென்ட்டா தான் இருக்காங்க. ஸோ ரொம்ப ஒரு ப்ராட் மைண்ட் கிடையாது. ரொம்ப என்ன சொல்றது, தூர திங்க் பண்ற அளவுக்கு அவங்க கிடையாது. அவங்க வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸுங்க சுத்தி இருக்கிறவங்க பேசுனதுக்கே ஹர்ட் ஆயிட்டு இங்க வந்து இப்படி எல்லாம் கேக்குறாங்கடா அப்படின்னு. இப்போ இவங்களும் பார்த்துட்டு வந்தாங்க. இப்ப இவங்களுக்கும் அது பேட் டச் இல்ல, அன்வான்ட் டச்ன்றது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா சோஷியல் மீடியால எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பேட் டச்னா என்ன, அன்வான்ட் டச்னா என்னன்ற வித்தியாசங்கள் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அட்லீஸ்ட் அதை கொண்டு போயாச்சும் அவங்க சொல்லியிருக்கலாங்க கம்ருதீன் கிட்ட. பட் அவங்க அந்த அளவுக்கெல்லாம் கிடையாது. அவங்க ஒரு ஃபேமிலி உமன் அவங்க, அவ்வளவுதான். ஸோ எனக்கு இப்போ இந்த பையனுக்கு யார் தைரியம் சொல்லுவாங்க, ஆஹ் எப்படி இவன் அதுல இருந்து மீண்டு எழுந்துப்பான் அப்படின்ற வந்து நிறைய இருந்தது. ஆஹ் அதுக்கப்புறம் தான் ஆவடியில வந்து ஃபேன்ஸ் மீட் அப்படின்னு போடுறப்போ இதுல வந்தது, இன்ஸ்டால வந்தது. இமீடியட்டா கம்ருதீனோட இன்பாக்ஸுக்கு போயிட்டு காண்டாக்ட் பண்றேன் நான். பட் எனக்கு ரெஸ்பான்ஸ் வரலன்னு வச்சுக்கோங்க. போய் காண்டாக்ட் பண்றேன், எப்படி இருக்க, ஏது இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க, I am a journalist, என்கிட்ட கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு எல்லாம் போட்டிருக்கேன். பட் அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணல. ஸோ நான் விட்டுட்டேன் நான். அதுக்கப்புறம் இது பண்ணிக்க வேண்டாம். அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க வெளி உலகத்துக்கு வந்தாச்சு, கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க. Okay fine, he is fine, அவ்வளோதான். நம்மளுக்கு அதுதானே தேவை. ஆஹ் என்ன சொல்றது, நம்ம கூட இருந்தவங்க நம்ம கூட இருந்தவங்கனாக்கா ஒரு தொண்ணூறு நாட்கள் நம்ம டெய்லி டெய்லி பார்த்துட்டு இருந்த ஒரு ஆளு அப்படின்ற ஒரு வலி எனக்கு இருந்தது. ஆஹ் இன்னும் சொல்ல போனா அவர் சொன்ன, எங்க அம்மா இப்படி வளர்த்தாங்க என்ன, அந்த எச்சில் இலையில எல்லாம் வந்துட்டு நான் சாப்பிட்டுருக்கேன். எங்க அம்மா ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு கூட்டிட்டு போறாங்க, அந்த ட்ரெஸ் நான் புது ட்ரெஸ் போட்டுட்டு ஒரு கல்யாண வீட்டுக்கு போனாக்கா அங்க எச்சேல எடுக்க வச்சாங்க, அந்த எச்சேலையில இருக்கிறத நான் சாப்பிட்டேன். ரொம்ப வலிக்குதுங்க, நிஜமா சொல்றேன். ஆஹ் இத இது இத கேட்ட அப்புறமும் வந்துட்டு நீங்க எல்லாம் இவ்வளோ பேசுறீங்க அப்படின்றப்போ வந்துட்டு எனக்கு யாரையுமே புரிஞ்சிக்க முடியல. ஓகே, நீங்கெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஹார்ட்டடா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் அவ்வளோலாம் ஸ்ட்ராங் ஹார்ட்டட் கிடையாது. எனக்கு அந்த வார்த்தைகள் எல்லாம் வலிக்க செய்யுது. இப்போ இப்போ இந்த எவிக்ஷன்ன்றதுக்கும் ரெட் கார்டுக்கும் வந்துட்டு நிறைய வித்தியாசம் இருக்கு, நமக்கு தெரியும்.
இப்ப பிக் பாஸ் வீட்ல எவிக்ஷன் வேற, ரெட் கார்டு வேற. இப்ப எவிக்ஷன்னாக்கா பப்ளிக்கோட ஓட்டு, மக்கள் என்ன சொல்றாங்க அதை பேஸ் பண்ணி ஒரு இது நடக்குது. இதுல இவன் அதையும் வந்துட்டு இவங்க ஒரு டிராமா பண்ணாங்கன்றத வச்சுக்கோங்க. பட் ரெட் கார்டுனா என்னன்னா, நீங்க இருக்கிறதுக்கே தகுதி இல்லைன்னுட்டுன்னு ஒரு ஸ்டாம்ப் முத்திரை குத்தி அனுப்புறது. ஆஹ் இந்த சீசன்ல அந்த ரெட் கார்டு சம்பவத்துக்கு அப்புறம் வந்துட்டு விஜே பார்வதி அண்ட் கம்ருதீனோட மனநிலை எப்படி இருந்திருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா கேமரால ஒரு ரியாக்ஷன் கொடுக்கலாம், ஆனா உள்ளுக்குள்ள நடக்கிற போராட்டம் எல்லாம் வேற லெவல்ல இருந்திருக்கும். ஆஹ் அதுதான் வந்துட்டு வலியில மிகப்பெரிய வலி அப்படி. ஏன்னா வெளியில வந்துட்டு நல்லா ஒரு இது கொடுத்துட்டு போகலாம், பட் ஆனா வெளியிலயும் வந்துட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் ஆக்ட் பண்ண தெரியல, ராவாவே இருந்துட்டு போனாங்க. சோ அது முதல்ல ரெட் கார்டுனா அந்த மென்டல் ஷாக் எப்படி வரும்னுட்டுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆஹ் அது அதுக்கு இப்ப பிக் பாஸ் வீடுன்றது வந்துட்டு ஒரு நார்மலான வீடு கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரமும் கேமரா ஆன்லயே தான் இருக்கும். ஆஹ் தூக்கம் ப்ராப்பரா இருக்காது, ஒரு ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், ஒரு கான்ஸ்டன்ட் ஜட்ஜ்மெண்ட் இருக்கா இருக்கும், ஆர்கியூமெண்ட்ஸ் நிறைய இருக்கும், ஈகோ கிளாஷஸ் இருக்கும். இந்த ப்ரெஷர்லயே ஆல்ரெடி மைண்ட் வந்துட்டு டயர்டா இருந்திருக்கும். டெய்லி இந்த பிரச்சனைங்களே ஓடிட்டு இருக்கிறதுல, தனிமைப்படுத்தப்பட்டதுல, மொபைல் இல்ல, வெளி உலகம் பார்க்க முடியல, அப்பா அம்மா அண்ணன் தம்பி அந்த உறவுகள் கிடையாது, ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, வெளியில நம்மளை பத்தி என்ன பேசுறாங்கன்னு கூட நம்மளுக்கு தெரியாது, வெளியில என்ன நடக்குது, ஆஹ் வார் நடக்குதான்னு கூட நம்மளுக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு இதுல நம்ம இருக்கோம். நம்ம ஆஹ் இதுல ரெட் கார்டு குடுக்கறப்போ அப்போ எப் எப்படி இருக்கும்? இப்ப நீங்க நம்மளுக்கு ரெட் கார்டு கொடுக்குறாங்க அப்படின்னா ஓகே ஃபைன் அப்படின்ற மாதிரி. ஏன்னா நம்ம இந்த இந்த இதுல அப்படியே இருக்கும், இப்ப குடுக்குறாங்க ஓகே. ஆனா இவங்க இருந்த அந்த தொண்ணூறு நாட்கள் வேற இல்லைங்களா? சோ அந்த டைம்ல அந்த ரெட் கார்டு கொடுக்கறப்ப எத்தனை வலி இருக்கும். அப்ப அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்னா ஒரு ரிஜெக்ஷன் மாதிரி ஃபீல் ஆயிருக்கும். அது ஆல்மோஸ்ட் அதுதானே, ரிஜெக்ஷன் தானே. அப்போ நான் தப்பா, நான் தவறா அப்படின்னுட்டுன்னு நம்ம மேலேயே ஒரு செல்ஃப் டவுட் வந்துட்டு அவங்களுக்கு வந்திருக்கும். பப்ளிக் என்ன நினைப்பாங்க அப்படின்ற ஒரு ஆங்ஸிட்டி இருக்கும். எவிக்ஷன்ல வந்துட்டு ஹோப் இருக்கும், ஓகே ஃபைன் எவிக்ட் ஆயிட்டு போயிட்டோமா நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம். பட் ரெட் கார்டுல வந்துட்டு ஹியூமிலியேஷன் ஃபீல் அதிகமா இருக்கும் அப்படின்றது தான். இப்ப விஜய் பார்வதி மைண்ட் செட் வந்துட்டு எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா, விஜய் பார்வதி பர்சனாலிட்டி பிரகாரம் பாத்தீங்கன்னா போல்டு, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, ஆர்கியூமெண்ட்டுக்கு பேக் டவுன்னா இது பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பர்சனாலிட்டி அவங்க. அவங்களுக்கு ஒரு ரெட் கார்டுனா என்ன மாதிரியான இம்பாக்ட் இருந்திருக்கும்? ஷாக் இருந்திருக்கும், ஈகோ ஹிட் ஆயிருக்கும். நான் ஸ்ட்ராங் பிளேயர், எனக்கே ரெட் கார்டா அப்படின்ற ஒரு ஈகோ கிளாஷ் வந்துட்டு இருக்கும். அதுதான் வந்துட்டு அவங்க பார்வையில கடைசியா காட்டிட்டு போனது.
இமேஜ் கன்சர்ன் வந்துட்டு இருக்கும். நம்ம மீடியா பேக்ரவுண்ட்ல இருக்கோம், வெளியில ஆடியன்ஸ் என்ன பேசுவாங்க அப்படின்ற ஒரு பெரிய டென்ஷன் இருக்கும். ஃபர்தரா ஃபியூச்சர்ல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்ற ஒரு டென்ஷன் இருக்கும். அவுட்டர் ஸ்ட்ரென்த் வந்துட்டு இன்னர் ஸ்ட்ரென்த் கேமரா முன்னாடி வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங் ஃபேஸ் காட்டினாலும் ரூம்குள்ள போன பிறகு வந்துட்டு எமோஷ்னலா ஒரு பிரேக் டவுன் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ், நிறைய பாசிபிலிட்டிஸ் அதிகம். ஸோ போல்டா இருக்கிறாங்க தான், சில நேரம் வந்துட்டு ரொம்ப ஹர்ட் ஆவாங்க. ஏன்னா அவங்க வீக்னஸ் காட்ட மாட்டாங்க வெளியில, அதுதான் பிரச்சனையே. அடுத்தது நீங்க கம்ருதீன் சைடு போங்க. கம்ருதீன் வந்துட்டு கம்பேரிட்டிவ்லி எமோஷனல் அண்ட் ரியாக்டிவ். இப்ப அவருக்கு ரெட் கார்டு இம்பாக்ட் எப்படி இருந்திருக்கும்னாக்கா செல்ஃப் பிளேம் மோடு வந்திருக்கும். என்னால தானே இஷ்யூ பண்ணாங்க, என்னால தானே இந்த ரெட் கார்டு இஷ்யூ எஸ்கலேட் ஆச்சு அப்படின்ற ஒரு கில்ட் வந்துரும். பப்ளிக் ஜட்ஜ்மெண்டோட பயம் வந்துரும். வெளியில ட்ரால் பயம் வந்துரும், மீம்ஸ் பயம் வந்துரும், கிரிட்டிசிசம் பயம் வந்துரும். இது ரொம்ப ஹெவி ஆக்கிடும். மென்டல் எக்ஸாஷன் இருக்கும். ஆல்ரெடி வந்துட்டு ஹவுஸ் ஸ்ட்ரெஸ்ல இருக்கு, சடனா ஒரு எக்ஸிட், மைண்ட் சுத்தமா பிளாங்க் ஆயிடும். எமோஷனல் பர்சனாலிட்டிக்கு ரிஜெக்ஷன் வந்துட்டு அதிகம் வெயிட் ஆகும். ஸோ இவ்வளோ உண்மைகள் வந்துட்டு இந்த ரெட் கார்டுனால இருக்கு. இது பனிஷ்மெண்ட் கிடையாது, இது வந்துட்டு ஒரு ஐடென்டிட்டி ஷேக்குன்னு சொல்லலாம், ஒரு கான்ஃபிடன்ஸ் டென்ட்னு சொல்லலாம், ஒரு சோஷியல் இமேஜ் டேமேஜ்னு சொல்லலாம். ஆஹ் என்ன சொல்றது, ஒரு டெம்பரரி டிப்ரெஷன் லைக் ஃபேஸும் வந்துட்டு அந்த மூமெண்ட்ல அவங்களுக்கு வரத்துக்கு பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு. கேம்ல தோல்வியா இல்ல ஒரு கேரக்டர் அசாசினேஷனா, அந்த டிஃபரன்ஸ் தான் வந்துட்டு அவங்கள பெரிய ஒரு ஸ்ட்ரகிள்ல கொண்டு போய் விட்டுருக்கோம். இவங்க டிஆர்பிக்காக இந்த ரெட் கார்டை ஒன்று யூஸ் பண்ணாங்க. பட் இந்த ரெண்டு பேரோட ம மனநிலை எப்படி இருந்திருக்கோன்றது தான் வந்துட்டு அஹ், கேள்விக்குறியா இருந்திருக்கணும். ஆனா சேனல் ஆகட்டும் விஜய் சேதுபதி ஆகட்டும் அது துளி அளவு கூட வந்துட்டு அவர்கள் உணர்வுகளுக்கு மரியாதை கொடுக்கலன்றது. சேனல் வந்து பாரு பாருக்கு கொடுக்க வேண்டாம்னு சொன்னாங்கன்றதை நான் கேள்விப்பட்டேன். Vijay Sethupathi was a person who pressurise the channel to என்ன சொல்றது, give red card to Paaru. So நீ எல்லாம் மனுஷனா அப்படின்னுட்டு தான் கேட்கறதுக்கு தோணுது. நான் என்ன சொல்றேன், நேருக்கு நேர் விளையாடிடுங்க. இந்த உணர்வுகளோட எல்லாம் விளையாடுறது ரொம்ப தப்புங்க. ஓகே, ஸோ இப்போ இவங்க இந்த வய வைப் வித் பாருல வந்துட்டு என்ன பேசுறாங்க அப்படின்னா இந்த விஷயத்தை தான் சொன்னாங்க. அஹ் எங்க அம்மா என்னை வளர்த்த வளர்ப்பெல்லாம் அவ்வளோதானா, என் கெரியர் அவ்வளோதானா, எ- எல்லாமே முடிஞ்சிடுச்சா எனக்கு? Kamrudeen the way he said, ஒரு தாயா இருந்து பாருங்க அந்த இடத்துல, அப்போ புரியும் உங்களுக்கு. அந்த குழந்தையோட மனக்குமுறல் அப்போ புரியும் உங்களுக்கு. த வே he எக்ஸ்பிரஸ்டுங்க, உண்மையிலேயே கஷ்டமா இருந்ததுங்க. அவன் சொல்றான், நான் வேற மாதிரி முடிவு எடுத்துட்டு இருப்பேன். அந்த முடிவுக்கு தான் நான் பயந்தேன். ஏன்னா ஆட்டோமேட்டிக்கா அப்படிதான் போகும். இ- இப்போ பாரு வந்து எக்ஸ்ட்ரீம் பீக், கம்ருதீன் வந்து எக்ஸ்ட்ரீம் டவுன். சோ ரெண்டு பேருமே ஹேண்டில் பண்ண முடியாது இந்த சுச்சுவேஷனை. பட் என்ன சொல்றது, யாரு கூட இருந்தாங்க, யாரு இவ்ளோ மோட்டிவேட் பண்ணாங்க, யாரு இவங்களுக்கு இவ்ளோ வந்துட்டு ஒரு சப்போர்ட் கொடுத்தாங்க, அந்த நேரத்துல ஆறுதலுக்கு யாரு இருந்தாங்க, அவங்கள யாரு தேத்தி விட்டாங்களோ, உண்மையிலேயே சொல்றேன், அவங்களுக்கு மிக்க நன்றி அப்படின்றத சொல்றேன் நான். இரண்டு உயிர்களை காப்பாத்திருக்கீங்க. இந்த பயம் எனக்கு எப்படி இருந்தது தெரியுங்களா? ம- ப- கம்ருதீன் வெளியில வர வரைக்கும் எனக்கு எவ்வளவு பயம் இருந்தது தெரியுங்களா? என்னமோ இதெல்லாம் விளையாட்டுன்றதெல்லாம் கொஞ்சம் என்ன சொல்றது, ஒரு- அதுவும் who gives the red card? Vijay Sethupathi, do you deserve to give that அப்படின்றது தான். ஏன் உன் மேல ஆயிரம் கம்ப்ளைண்ட் வந்ததே, அதெல்லாம் நீ போய் பாரு, அதெல்லாம் போய் ஃபேஸ் பண்ண. பெண்கள் எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கல்ல உன் மேல, தப்பு தப்பா. எனக்கு சமீப கொ- கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி ஒரு பெண்ணை ட்விட்டர்ல அ- அ- அப்படி திட்டி கதறி போட்டிருந்ததா. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த ஐடியை காணோம். ஸோ விஜய் சேதுபதிக்கு ஒரு ஹாஸ்ட் பண்ற தகுதி இல்லை. விஜய் சேதுபதி கையால வந்துட்டு ஒரு டிராஃபி வாங்கணுன்ற அவசியம் பாருக்கோ கம்ருதீன்கோ இல்லை. ஆனா நீ ரெட் கார்டு கொடுக்குற அளவுக்கு உனக்கு தகுதி இல்லைன்றத நான் திருப்பி திருப்பி சொல்றேன். நான் ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதுவும் இப்போ வந்துட்டு இவங்க சிரிச்சுட்டே பேசினாங்க. பாருவும் சொல்றாங்க, எனக்கும் அந்த மாதிரி தான்டா இருந்தது. எவ்வளவு கஷ்டம். நீங்க ய- பார்க்காதவங்க தயவு செய்து அந்த சீனை மட்டுமாச்சும் பாருங்க. அவங்களோட வலி நம்மளுக்கு புரியுங்க. எனக்கு தெரியும் இந்த மாதிரி வலியெல்லாம் அவங்க பட்டிருப்பாங்கன்னுட்டு இருந்தா வெளியில வரலையே வெளியில வரலையேன்னுட்டு நான் அப்படி காத்துட்டு இருந்தேன். நான் எனக்கு அந்த ஃபினாலேல ரெண்டு பேரையும் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அப்பாடா சாமி உனக்கு கோடி இதுவா போகட்டும் அப்படின்ற மாதிரி நான் ஒரு மனநிலைக்கு வந்தேன். யாரோ எவங்களோ, ஆனா நைன்டி டேஸ் நான் அவங்களோட டிராவல் பண்ணியிருக்கேன், ரிவ்யூ கொடுத்துருக்கேன், அவங்கள பத்தி பேசியிருக்கேன், நான் தப்பு ரைட்டு எல்லாமே பேசியிருக்கேன் நான்.
அப்ப அந்த தொண்ணூறு நாள் ஒரு டிஆர்பியை வந்துட்டு அனுபவிச்ச சேனலுக்கோ இல்ல அந்த ஒரு ப்ரோக்ராமை தூக்கி நிறு- நிறுத்தினாங்கன்னுட்டு அந்த ஹாஸ்டுக்கோ யாருக்குமே வந்துட்டு அந்த மரியாதை தெரியல அப்படின்றது தான் வந்துட்டு ரொம்ப வருத்தமான விஷயம். இப்ப இதுல இன்னொரு விஷயம் கம்ருதீன் சொல்றாரு, சபரி வந்து உன்னை அடிச்சான், கண் அவ்வளோ பெருசு வீங்கி போயிருந்தது, அதுக்கே ரெட் கார்டு கொடுக்கல. சோ அதுதாங்க எல்லாமே ஆரம்பத்துல இருந்து நார்மலைஸ் பண்ணிட்டே வந்ததுனால எது பண்ணலாம் எது பண்ணக்கூடாதுன்றது ம- அங்க இருக்கிறவங்களுக்கு தெரியல. ஃபைன், அந்த பொண்ணுக்கு அவ்வளவு வீங்கி போயிட்டு அதுக்கே ரெட் கார்டு கொடுக்கல, இப்ப இதுக்கெல்லாமா கொடுப்பாங்கன்ற ஒரு எண்ணம் வருது இல்ல. இதுக்கு ஏன் கொடுத்தீங்க? மச்சான் பொண்டாட்டின்றதுனால கொடுத்தீங்க, டிராமாக்காக கொடுத்தீங்க. ஆஸ்கர் தூக்கி அவர்கிட்ட கொடுக்கறதுக்கு பதில் வந்துட்டு ரெட் கார்டை தூக்கி இவங்களுக்கு கொடுத்து அந்த குரூப்பை வந்து சந்தோஷப்படுத்துனீங்க. என்ன சொல்றது, அ- அ- பாருவும் கம்ருதீனும் அந்த இடத்துல இருந்திருந்தால், இப்ப பாரு அதான் சொல்றாங்க, அந்த நைட்டு மட்டும் நீ பேசாம இருந்திருந்தா, என்கிட்ட சாரி கேட்காம இருந்திருந்தா, ஒண்ணு நீ வின் பண்ணிருப்ப, இல்ல நான் வின் பண்ணிருப்பேன்டா. உண்மை அதுதான். ரெண்டு பேருமே டிசர்வுங்க ட்ராஃபி வாங்குறதுக்கு. இவங்க ரெண்டு பேருமே டிசர்வ். அந்த அளவுக்கு உயிரை கொடுத்து விளையாடி இருக்காங்க, மானத்தை கொடுத்து விளையாடி இருக்காங்க. பப்ளிக் என்ன ட்ரால் பண்ணாலும் பரவாயில்ல, நான் எனக்காக நான் ஃபைட் பண்ணுவேன்னு சொல்லி அந்த பொண்ணு கத்து கத்து கத்திருக்கு. So they deserve. ஒண்ணுமே பண்ணாம காலையில கக்கா போனேன் கழுவுனா இல்லையா தெரியலன்னு சொன்னவங்களுக்கு தூக்கி டிராஃபியை கொடுத்தீங்களே, அந்த டிராஃபி வாங்குறப்பயாச்சும் கழுவுனாங்களான்னு தெரியுமா உங்களுக்கு? அஹ் இதெல்லாம் வந்துட்டு ஒரு வின்னர்ன்னு சொல்லிட்டு நாங்க பார்க்கணும் அப்படின்னுட்டு நீங்க எதிர்பார்க்கறீங்க. என்ன பேச்சு இதெல்லாம்? அதுவும் சாப்பிடுற அந்த டைனிங் டேபிள்ல உட்காந்து நாங்க இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் டைனிங் டேபிள்ல நாங்க பேசவே மாட்டோம். நாங்க சாப்பாட்டுக்கு ரொம்ப மரியாதை கொடுப்போம். இ- இன்னைக்கு நம்ம இந்த உணவை நம்ம சாப்பிடுறோம் அப்படின்னா கடவுள் நம்மளுக்கு ஆசீர்வதிச்சிருக்காங்க, they have blessed, God has blessed me அப்படின்ற மாதிரி நினைச்சுதான் வீட்டுல இருக்கிற குழந்தைங்களுக்கு நாங்க சொல்லி கொடுப்போம். அந்த இடத்துல உட்காந்துட்டு நான் கக்கா போயிட்டு கழுவுன நான் தெரியலன்னுட்டு சாப்பிடுற இடத்துல உட்காந்து ஒரு சொல்ற ஒரு ஜீவன், நான் உன்னை புழு மாதிரி பாக்குறேன் திவ்யா. நீ பு- ஏன்னா புழு கூட வந்துட்டு மண்ணுல இருக்கிறப்ப உரமா அந்த ம- மண்ணை வந்துட்டு நல்லா இது பண்ணுமா, நீ அதுக்கு கூட லாய்க்கு இல்ல. ஒரு மனுஷன் சாப்பிடுற சாப்பாட்டையும் மலத்தையும் வந்துட்டு ஒன்னா வச்சு பாக்குற நீ எல்லாம் வந்துட்டு உன்னை மலத்துக்கும் அஹ், கீ- கீழே தான் நான் பாக்குறேன். நான் என்ன மாதிரி வளர்ப்பு நீ எல்லாம்?
இதுல கோவில்ல சொல்றாங்களாம், உன்ன மாதிரி வளர்க்கணும் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் இந்த அம்மா, அந்த பக்கம் Aurora. யாராச்சும் இந்த மாதிரி பொண்ணுங்களை வளர்ப்பாங்களா சொல்லுங்க? எந்தெந்த இடத்துல என்னென்ன பேசணும்னு இருக்குங்க. ஸ்லிப்பரை என்ன சொல்றது, வாசல்ல விடுற செருப்பை எடுத்துட்டு வந்து நம்ம பீரோல வச்சுக்க முடியாது, பூஜை ரூம்ல வைக்க முடியாதுங்க. இப்ப அப்படிதான் ஆயிருக்கு எல்லா விஷயங்களும். சோ இந்த அளவுக்கு விளையாடினவங்க அப்போ பாரு சேஸ், ஒண்ணு நீ கப் எடுத்திருப்ப, இல்ல நான் கப் எடுத்திருப்பேன், ட்ராஃபி எடுத்திருப்பேன் அப்படின்னா, அப்போ கம்ருதீன் சொல்றாரு, அப்ப நம்ம இப்படி உட்காந்து பேசிட்டு இருக்க முடியாது. சோ அதுக்கு அதுவா இதுவான்றப்போ இது ஓகே, நீ கப்பை வாங்கிட்டு நீ போயிருப்ப, இல்லைன்னா வந்துட்டு ஒண்ணு அன்னைக்கு நான் கார்டை வாங்கிட்டு நான் வெளியில போயிருந்தேனாக்கா நீ அதுக்கப்புறம் என்ன எங்கன்னா பார்த்தனா கூட வந்துட்டு யார் இது, ஓ கம்ருதீன் நீயா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு போயிருப்ப நீ. கரெக்டு தான். நல்லா அழகா அனலைஸ் பண்ணி நல்லா பண்றாங்க, நல்லா இது பண்ணிருக்காங்க. பட் அவங்களுக்கு அந்த எண்ணத்தை உருவாக்கி விட்டீங்கல்ல அந்த நிமிஷம் ரொம்ப கஷ்டமா இருந்தது. அண்ட் பார்வதி Triangle love பத்தி கேட்டாங்க. ஃபைனலி அதை பேசினாங்களேன்ற ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்கு. Triangle love பத்தி கேட்குறப்போ கம்ருதீன் கிளியரா he chase அது ட்ரையாங்கல் அதெல்லாம் கிடையாது. ஆஹ் நான் மச்சான் கூப்பிடுற அளவுக்கு அது ஒரு நான் பொண்ணா கூட பார்க்கல, ஒரு பையன் லெவலுக்கு தான் நான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு. ஸோ பார்வதி சொல்றாங்க, நான் வெளியில வந்து நான் பார்த்ததுக்கு அப்புறம் நிறைய இடத்துல என்கிட்ட சேர விடாம உன்னை பிளாக் பண்ணதே அவங்க தானாக்கா. He saying S. இதை தானே நாம சொல்றோம். இப்போ ஒரு ஃப்ரெண்ட ஃப்ரெண்ட் எனக்கு ஃப்ரெண்டு தான் ஃப்ரெண்டு தான் ஃப்ரெண்டு தான் சொல்றேன். அப்ப அந்த ஃப்ரெண்டுக்கு ஒரு லவ் வரப்போ, டே அந்த பொண்ணு உன்னை பாக்குதுடா அப்படின்னுட்டு நான் சொல்ற அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் நான் பார்த்திருக்கேன். இல்ல தூது போற ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் எல்லாம் நான் பார்த்திருக்கேன் நான். ஆனா பொசசிவ் ஆகுற ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் பார்த்ததில்ல. Aurora வை பொறுத்த வரைக்கும் எல்லா ஆம்பளைங்களும் தனக்கு தான். I am saying it என்னன்னா லைட்டர் டோன் மீன்ஸ் எல்லாருமே எல்லாருமே they have to be focused on me தான். மற்றவங்களெல்லாம் பார்க்க கூடாது நீங்க. நான் பெரிய அழகி, என்னை மட்டும் தான் நீங்க பார்க்கணும், எனக்கு மட்டும் தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஸோ அந்த Triangle love பத்தி பேசினாங்க. ஆஃப்டர் that அவங்க சிஸ்டர் வந்ததை பத்தி பேசினாங்க. அது ரொம்ப எல்லாம் பேசிக்கல.
ஏன்னா அவங்க சிஸ்டர் வந்துட்டு பார்வதியை திட்டின அந்த விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு எதுவும் பேசிக்கல. பாரு அம்மா வந்ததை பத்தி பேசினாங்க. அஹ் நான் எப்படி இருப்பாங்களோன்னு நினைச்சேன். Okay fine, she was very good அப்படின்ற மாதிரி. ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நான் எப்படி ஸ்பெண்ட் பண்ண போறேன் அவங்களோட, ஏன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி என்னோட குறைங்களெல்லாம் சொல்லிட்டே இருந்தாக்கா எனக்கு எப்படி இருக்கும்ன்ற மாதிரி எனக்கு ஒரு கஷ்டம் இருந்தது அப்படின்ற மாதிரி. So that was not the, she was very understandable அப்படின்றத சொன்னாங்க. போத்தன் மாதிரி ஒரு ஃப்ரெண்டு இருக்கணும் அப்படின்றது தான். அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் that பாரு கிட்ட வந்து அஹ், வினோதை பத்தி கம்ருதீன் பேசுறாரு. ஸோ பாரு சொல்றாங்க, அண்ணா அது ஓகே, ஒரு ஃப்ரெண்டு மேல ரொம்ப பாசம் வச்சுட்டு அந்த பாசத்துல அவர் பேசிட்டாரு, அதுவும் okay, she understands everything. இப்ப ஒரு ஃப்ரெண்டுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்றப்போ வார்த்தைகளை விட்டுட்டாரு, ஓகே ஃபைன், பட் எனக்கு கொஞ்சம் டைம் வேணும், I have to come. ஏன்னா அன்னைக்கு என்ன காலையில நடந்தது வேற இல்ல, கப்பெல்லாம் தூக்கி போட்டு வ- வினோதம் வந்துட்டு வாண்டடா எல்லாம் பண்ணல. அவருக்கு அன்னைக்கு நைட்ல இருந்தே பயம். அது அந்த அந்தம்மா ஆக்ட் பண்ண அந்த நடிப்புக்கு நான் இது எப்படியே ரெட் கார்டு கண்டிப்பா கொடுத்துட போறாங்க அப்படின்னுட்டுன்னு. And super thing in that Vibe with Paaru டூல வந்து நடந்தது ஒரு விஷயம் என்னன்னா, ஆஹ் கம்ருதீன் அண்ட் பாரு ஆஹ் அவங்க வெளியில வந்ததுக்கு அப்புறம் ஆஹ் வெளியில வந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு ஆஹ் விக் விக்கல்ஸ் விக்ரமும் அரோராவும் பேசிக்கிறாங்களாம் ஒரு இடத்துல. இப்போ அவங்களுக்கு சம்பளம் எல்லாம் கொடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்களாம். அப்போ அவங்களுக்கு வந்துட்டு ட்ரெஸ்ஸஸ்க்கெல்லாம் வந்துட்டு இது பண்ணாங்கல்ல, அதை வந்துட்டு நம்ம வெளியில போயிட்டு நம்மளால முடிஞ்ச அளவு கொடுக்கலாம். அதுதான் வந்து த வே கம்ருதீன் சொன்னது, wait a minute, who are you அப்படின்னுட்டுன்னு அந்த ஒரு மீம் வரும் இல்லைங்களா, அதை போ அது அப்படியே அந்த பையன் அதே இதுல சொன்னான். நீங்கெல்லாம் யாரு ட்ரெஸ்ஸுக்கு? அவங்க அம்மா எப்படி வளர்த்துருக்காங்க, எவ்வளவு வேணா கஷ்டப்பட இல்லாம கூட இரு, அடுத்தவங்கள்ட்ட வந்து கடன் கேட்காதன்னு சொல்லி வளர்த்துருக்காங்க. He saying that no, நாங்க லைட் இல்லாம படுத்திருக்கோம், ஃபேன் இல்லாம படுத்திருக்கோம், இருட்டுல அப்படியெல்லாம் தூங்கி எந்திரிச்சிருக்கோம். ஆனா ஒருத்தர்கிட்டயும் போய் கடன் வாங்க மாட்டோம் நாங்க. இவங்கெல்லாம் யார் எனக்கு ட்ரெஸ்ஸுக்கு கொடுக்கறதுக்கு? சேம் பார்வதியும் சொல்றாங்க, யாருடா நீங்கெல்லாம்? அது தப்பு இல்லைங்களா? அனுப்புறது அனுப்ப. இப்ப இந்த அம்மா ப- Parvathi is asking why Aurora didn't come. இப்ப கம்ருதீன் வெளியில போறப்போ இப்ப சபரி அஹ், கானா வினோத் வந்தாங்கல்ல, அப்ப அரோராவும் வந்திருக்கலாம் இல்லையா, ஏன் வரல அப்படின்றதுதான் க- பார்வதியும் கேக்குறாங்க. நீ ஃப்ரெண்டு மச்சான் கிச்சான் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்க, அவங்க வர வேண்டியது தானே, கடைசியில கூட வரலையே அப்படின்னு சொல்லிட்டுன்னு. She is an opportunist actually, she is an opportunist.
அங்க இ- என்ன சொல்றது, துஷார் இருந்த வரைக்கும் துஷார் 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 போனதுக்கு அப்புறம் கம்ரு கம்ருன்னுட்டு கம்ருதீன் கூட ஆஹ் கம்ருதீன் கிட்ட பிரச்சனை வரப்ப அகைன் துஷார். அஹ் துஷார் வந்துட்டு ஆஹ் பழைய மாதிரி இல்லாம அஹ் இந்த அம்மா போய் ஹக் பண்றதெல்லாம் இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி விலகுனதுக்கு அப்புறம் வா- என்ன நேத்து வரைக்கும் I was blushing, இன்னைக்கு அவன் பிஸ்கோத்து. அப்போ வந்துட்டு ஸ்டேஜ்ல கம்ருதீனை பார்த்துட்டு I missed you. So she will frequently change. Aurora மாதிரி கேரக்டர் எல்லாம் ஒருத்தரோட ஸ்டேபிள் எல்லாம் இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸே கிடையாது. அதெல்லாம் வந்து குடும்பத்துல வளரணும், அப்பா அம்மாட்ட வளரணும். இப்ப அவங்க அப்பா அம்மா வளர்ப்பை பத்தி எல்லாம் நம்ம தப்பே சொல்ல மாட்டோம். ஏன்னா அவங்க நல்லா வளர்த்ததுனாலதான் எனக்கு அவங்க வேண்டான்னுட்டுன்னு விட்டுட்டு வெளியில வந்திருக்கா. எனக்கு அந்த மாதிரி பேரண்டிங் வேண்டாம், நான் வந்துட்டு எவன் கூட வேணா எந்த நேரத்துக்கு வேணா போலாம் வரலாம், அந்த மாதிரி வாழ்க்கை எனக்கு வேணும் அப்படின்றதுக்காக தான் வந்திருக்கேன். இன்னைக்கு என்னத்துக்கு சீனை போடுற? ஆஹ் திவ்யாக்கு அசிங்கமாயிடும், கனிக்கு அசிங்கமாயிடும், சப்ஸ்கிரிப்ஷன் இதை பண்ற. ஆனா இன்ன வரைக்கும் பண்ணல. சப்ஸ்கிரிப்ஷன் இதை கேன்சல் பண்ண போறேன் நானு. ஆஹ் க- என் மேல இவங்க மரியாதை வச்சிருக்காங்கன்னா, பெத்த அப்பா அம்மா உன்னை எவ்வளவு நம்பியிருப்பாங்க. பெத்த அம்மா அப்பா அம்மாக்கு நீ இப்படி நியூடிட்டிய வெளியில காட்டுறன்றப்போ அவங்க எவ்வளவு கூனி குறுக்குவாங்க, எவ்வளவு அவமானங்கள் சந்திச்சிருப்பாங்க. அந்த உடம்புக்கு வந்துட்டு ஒரு ப்ராப்பர் வயசு வந்ததுக்கு அப்புறம் ட்ரெஸ்ஸை போட்டு மூடி மூடி வச்ச அ- அவ அந்த ஃபேமிலி, அந்த தாய் இப்படி ட்ரெஸ் அவுத்து போட்டுட்டு நிக்கிறப்ப எப்படி பதறி இருப்பாங்க அந்த அம்மா. எ- என்ன மாதிரி நான் பொத்தி பொத்தி வச்சேன்னு இப்படி நிக்கிறியேடின்னு பதற மாட்டாங்க? அந்த தாயோட அந்த மனம் குமுறாது? அதெல்லாம் தெரியலையாம்மா. அது எப்படி பேசுறாங்க பாருங்க. ஒரு நைன்டி டேஸ் ஹண்ட்ரட் டேஸ் கூட இருந்தவங்களுக்காக இவங்க எல்லாத்தையும் பண்ணுவாங்களாமா. ஆனா இப்படியெல்லாம் இருக்கணும். அண்ட் அவங்க ஒரு கட்டத்துல சொல்லிட்டாங்க, she's from a Muslim family அப்படின்னு சொல்லிட்டுன்னு. அப்போ பர்தாலாம் போட்டு எந்த அளவுக்கு கட்டுப்பாடா இருந்திருக்கும். நீ என்னப்பா எனக்கு பர்தா போட விருப்பம் இல்லைன்னு சொன்னா அது வேற. எனக்கு ட்ரெஸ் போடவே விருப்பம் இல்லை, நான் அப்படியே வர வரணும் வெளியிலன்னு ஆசைப்படுறேன்னா எந்த நாட்டுல நீ உனக்கு அதுக்கான நாட்டுக்கு நீ இத தேர்ந்தெடுத்துட்டு நீ போகணும். இங்க இருக்க முடியாது. நீ விருப்பப்படலாம், உன்னை சுத்தி இருக்கிற அந்த சமுதாயம் விருப்பப்படாது. எங்களுக்கு அது வேண்டாம். இப்ப நீ எப்படி பண்ற, அதை subscription three ninety nine rupees போட்டுட்டு அ- அந்த என்ன சொல்ற, பார்க்க விரும்புறவங்களுக்கு தான் இது பண்ணிட்டு இருக்க. ஸோ அந்த மாதிரி நீ வந்து எந்த நாட்டுல யார் விருப்பப்படுறாங்களோ நீ அங்க போய் இருந்துக்கலாம். நீ ஒட்டுமொத்தமா வந்துட்டு இப்போ ஒரு இதுல பண்ண முடியாது நீ அந்த விஷயத்தெல்லாம்.
ஸோ என்ன waste of talking with Aurora. அதுதான் சொல்றா பா பார்வதி சொல்றது வந்து டிடிஎஃப் வின்னர் அப்படின்றதெல்லாம் வந்து கிண்டலா சொல்றாங்க. ஸோ இதுதான் பேசினாங்க வைப் டூல. அதுக்கப்புறம் வந்துட்டு வேலண்டைன்ஸ் டே, உங்க மனைவி எப்படி இருக்கணும், கணவன் எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு ஜாலி கோவா இருந்தது. அதுக்கப்புறம் இவர் வந்துட்டு நான் பாட்டாவே படிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த இஞ்சிடு பழகி பாட்டு ஆஹ் ரொம்ப அழகா இருந்தது பாட்டு. ஆஹ் கம்ருதீனுக்கு வந்துட்டு அந்த ஸ்கில் எல்லாம் நிறைய பாடுற ஸ்கில்லு, நிறைய பாட்டெல்லாம் அந்த ஸ்வீப்பிங் இதெல்லாம் கெம்மி கூட எல்லாம் சேர்ந்து பாடுங்க பாட்டெல்லாம் நிறைய பாடிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்துட்டு இதுவாக இருந்தது. நான் என்ன சொல்றேன், everything is over. Red card கொடுத்தவங்கள இன்னமும் சீண்டாதீங்க. உங்களுக்கு வந்துட்டு அது வெளியில வந்தும் இவங்களுக்கெல்லாம் வந்து அத சகிச்சுக்க முடியல. ரெட் கார்டு விக்கல்ஸ் எல்லாம் கேக்குறாரு, என்ன ரெட் கார்டு கொடுத்தவங்க எப்படி ஃபேன்ஸ் மீட் வைக்கலாம்னா, ரெட் கார்டு கொடுத்தவங்களுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க, அவங்க மீட் வைக்காம என்னய்யா பண்ணுவாங்க? ஸோ அந்த மா- ஒரு வயத்தெரிச்சல், தனக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் வரல. நீங்க ஒரு ஸ்பேஸ் அவங்க ட்விட்டர்ல ஸ்பேஸ் போட்டாங்கன்னா நீங்க பாருங்க அந்த நம்பர்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கம்ருதீனுக்கும் பாருக்கும் அப்படி இருக்கு. சாண்ட்ரா போட்டாங்க, சபரி போட்டாங்க, ஒண்ணுமே கிடையாது கம்பேரிட்டிவ்லி. ஸோ என்ன சொல்றது, மக்கள் எங்க போகணும்னு ஆசைப்படுறாங்களோ அங்கதான் போவாங்க, யாரும் தடுத்தெல்லாம் நிறுத்த முடியாது. This is what happened in vibe two. பார்க்கலாம் மேற்கொண்டு என்ன பேசுறாங்கன்னு. ஆனா என்ன சொல் நான் என்ன சொல்றேன்னா, நம்ம யார் வம்புக்கும் தும்புக்கும் போக வேண்டாம். பட் ஒருத்தர் நம்மள அடிக்கிறாங்கன்றப்போ வந்துட்டு அதை வாங்கிக்கணும்ன்ற அவசியம் நம்மளுக்கு இல்லைல்ல. இவங்க என்ன சொல்றாங்க, என்னமோ பேசிட்டு போகட்டும், வாழு வாழ விடுன்னுட்டு நம்ம போகலாம். நீ அந்த மாதிரி போனேன்னா உன்னை இழிச்ச வாயின்னு முதிரை கொடுத்து மேல மேல கொட்டுவாங்க. Now you came, you sat on sat before the camera, ஒரு மைக்கை பிடிச்ச பேச ஆரம்பிக்கிறல்ல, பயம் இருக்கும்ல. இப்போ அடுத்தவங்களுக்கு பேசுறதுக்கு பயம் இருக்கும்ல. வேற எங்கன்னா ப்ரோக்ராம் போட்டாக்க பாரு நேராவே வந்துருவான்ற பயம் இருக்கும்ல. ஸோ நம்மள நம்மள என்ன பண்றது, காப்பாத்திக்கணும் அப்படின்னா இதுக்கெல்லாம் பதில் சொல்லி தான் ஆகணும் Paaru and Kamrudeen. And I am very happy நீங்க இந்த விஷயத்தெல்லாம் நீங்க வந்துட்டு ஷேர் பண்ணதுக்காக. ஏன்னா நான் பயந்துட்டு இருந்தேன் நான். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நீங்க அதெல்லாம் ஓவர் கம் பண்ணியிருக்கீங்க அப்படின்றப்போ அவ்வளோ கஷ்டமா இருந்தது எனக்கு. ஸோ இதுதான் வைப்ல நடந்தது. ஸோ நம்ம அடுத்து ஆஹ், அவங்க சாண்ட்ரா பிரச்சனை எல்லாம் கொடுத்துருக்காங்க, அது என்னன்றதை பார்த்துட்டு நாளை பேசுவோம். Thank you.